Hi viewers, welcome to Chinnakka Samayal. பட்டை லவங்கம் கொஞ்சம் நல்லா வந்து ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மிளகு, பட்டை லவங்கம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். மிளகு போட்டாச்சு. அடுத்து ஜீரகம் போட்டு நல்லா வந்து அது ஜீரகம் பொரியிற வரைக்கும் நல்லா வறுத்துடலாம். இந்த கிரேவி வந்து எல்லாத்தையுமே எல்லா மசாலாவையும் நம்ம வறுத்து எடுத்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ ஜீரகம் நல்லா வறுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க, ஒரு பிளேட்டில் ஆற விடுவோம். இன்னொன்று கொஞ்சம் சோம்பு, பெரும் ஜீரகம்னு சொல்லுவோம் இல்லையா, சோம்பு, அதையும் நல்லா வறுத்துடலாம். வறுத்து எடுத்து அதையும் ஒரு தனியாக ஒரு பிளேட்டில், அதாவது இப்போ எடுத்து கொட்டி இருக்கிற அதே பிளேட்டில் கொட்டிடுங்க, ஆறட்டும். அடுத்து முந்திரி பருப்பு, நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு. எப்போவுமே வந்து எந்த வகை குழம்பு செஞ்சாலும் இந்த முந்திரி பருப்பை நம்ம அரைச்சி ஊற்றும்போது டேஸ்ட் வந்து வித்தியாசமாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதனால தான் முந்திரி பருப்பு. இப்போ முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்துடலாம். பச்சை கருவேப்பிலை வந்து நல்லா வறுத்துட்டோம். இதை எடுத்து அதுலேயே அந்த பாத்திரம் அந்த பிளேட்லேயே எடுத்து கொட்டிக்கலாம். இப்போது நறுக்கின பொடியாக நறுக்கின தேங்காய், பொடியாக நறுக்கின தேங்காவையும் நல்லா வறுத்துடலாம். நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இதையும் எடுத்து ஆற வச்சிருவோம். வேறு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். தேங்காய் நல்லா வறுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டு அந்த ஈரத்தன்மை, பச்சை வாசம், வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் அதையும் நல்லா வந்து வறுத்துடலாம், வதக்கிடலாம். நல்லா வறுத்துட்டு அதையும் எடுத்து ஆற வச்சு ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருங்க. அது நல்லா ஆறட்டும். இப்போது காஞ்ச மிளகாய் ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா சுட்டு எடுத்துக்கிட்டேன். நெருப்பில் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். வறுத்துன்னு இருக்கிறத விட சுட்டுட்டோம்னா டக்குன்னு காஞ்ச இதுவாகிடும். சுட்டு எடுத்துட்டேன். இதையும் அந்த வறுத்து ஆற வச்சுருக்கிற கலவையில் கொட்டிடுவோம். கொட்டி நல்லா வந்து இந்த மிக்சியில் போடுறதுக்கு முன்னாடி இதை நல்லா வந்து ஆற வச்சிடலாம். ஆறட்டும். அதுக்கப்புறமா ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து ஒரு கிலோ 1.5 கிலோ அளவுக்கு சிக்கனை அலம்பி எடுத்து வச்சிட்டோம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் வந்து மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தனியாத்தூள்னு சொல்லுவோம் இல்லையா, மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன். அதே போல் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்காக வேண்டி மஞ்சத்தூள் கொஞ்சம், சிக்கன் மிளகாத்தூள், சிக்கன் மிளகாத்தூள் இல்லை சிக்கன் மசாலா அது ஒரு 2 ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு 2 ஸ்பூனு. அடுத்து வெறும் மிளகாத்தூள், உரப்புக்கு தேவையான வெறும் மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட், உப்புத்தூளையும் தூவி நல்லா வந்து உப்புத்தூளை அதுக்கு என்ன தேவையோ, கறிக்கு என்ன தேவையோ அந்தளவுக்கு உப்புத்தூள் கொஞ்சம், ஆயில் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த ஆயிலையும் கொஞ்சம் விடுங்க. எப்போவுமே சிக்கனுக்கு ஆயில் விட சொல்கிறதுக்கான காரணம், ஒன்றோட ஒன்று குக்கரில் வைக்கும்போது சிக்கன் பீஸ் வந்து ஒட்டாது, குழையாது. அதனால் ஆயிலை விட்டு சால்ட்டையும் போட்டு நல்லா வந்து கலக்கி கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டு குக்கரை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்து கலக்கியாச்சு. கலக்கின அப்புறமா அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு எடுத்து மூடி ஒரு 2 விசில் வர வரைக்கும் விட்டுருவோம். இப்போ அதுக்கு தேவையான தாளிப்புக்கள் ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ தாளிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெறுமனே நறுக்கின வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து எண்ணெய் காஞ்சதுமே வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து அந்த பச்சை வாசம் போயிட்டு கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளை வந்து அந்த எண்ணெயிலே போட்டுடலாம். மஞ்சத்தூள் வந்து எண்ணெயில் போடும்போது ஒரு மகத்துவம், அதுக்காக வேண்டி போடுறோம். ஸோ அதையும் போட்டு நல்லா வறுத்து அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசம் போகட்டும். பொடியாக நறுக்கி வச்சுருந்த தக்காளியை எடுத்து போட்டு, தக்காளி பார்த்திங்கனாக்கா தக்காளியாக வதங்காமல் தக்காளி வச்சு போடுங்க. அதிகமாக போட்டால் புளிப்புத்தன்மை வந்துடும், டேஸ்ட் மாறி போயிடும். அதனால் தக்காளி போட்டுட்டு தக்காளியோட அந்த பச்சை வாசம் போயிட்டு தக்காளி தொக்கு பதத்துக்கு நமக்கு பிரியணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அதாவது தொக்கு பதம்னா தக்காளியோட ஈரத்தை எல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து ட்ரையாக வதக்கிடுவோம். சரிங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கு போட்டுட்டோம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட பின்னாடி இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மசாலா பொடிகள் அதுக்கு என்னென்ன தேவையோ அதை போட்டுடலாம். கொஞ்சம் சால்ட்டு இப்போ இந்த கலவைக்கு தகுந்த ஏற்கனவே சிக்கனுக்கு போட்டிருக்கோம், அதனால் இதுக்கு மட்டும் போட்டு கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மிளகாத்தூள், குழம்பு சிக்கன் மிளகாத்தூள் போட்டுட்டோம். அடுத்து கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு நல்லா இந்த மசாலாவை வந்து நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கும் போது பார்த்திங்கனாக்கா இந்த தக்காளியோட ஈரத்தன்மை எல்லாம் போயிட்டு போட்டிருக்கிற மசாலாக்களுடைய பச்சை வாசங்கள் எல்லாம் போயிட்டு நமக்கு தக்காளி எல்லாம் ஈரப்பதம் நீங்கி இறுகி எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். கருவேப்பிலையும் போட்டு பச்சை கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிட்டு இது நல்லா வதங்கிட்டோம். இது வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அந்த எண்ணெய் எல்லாம் சுற்றி இருக்கிற எண்ணெய்கள் எல்லாம் நமக்கு பிரிஞ்சு வெளியே வரணும். அப்போ தான் அந்த தக்காளியோட பச்சை வாசம் போயிட்டு சரியான பதத்துக்கு நமக்கு இருக்கும். இப்போ 2 விசில் விட்டு இறக்கி வச்சுருக்கிற அந்த சிக்கன் அப்படியே எடுத்து நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு பாருங்கள், நல்லா வந்துருக்கு. இதை அப்படியே எடுத்து கலக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் வீணாக்காமல் அப்படியே எடுத்து கடாயில் கொட்டிக்கலாம். இப்போது பதமாக வச்சுருந்த அந்த மசாலா கலவையில் சிக்கனை வேக வச்சு நம்ம கொட்டிட்டோம். இப்போ இது நல்லா வந்து நமக்கு தேவையான அளவுக்கு இப்போவே வந்து தண்ணி என்ன அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருங்க. ஏன்னா மசாலா ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அரைக்க, அதை அரைச்சி நம்ம இதில் ஊற்ற போகிறோம். ஸோ அதனால் நல்லா தண்ணியை நிறைய ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவுக்கு இருக்கா, உரப்பு தேவையான அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க.
செக் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி கண்டிப்பாக ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் வந்து நம்ம மூடி போட்டு வச்சோம்னாக்கா நல்லா அந்த தண்ணியெல்லாம் வந்து கொதித்து நல்ல ஒரு சூழ்நிலைக்கு, அதாவது மசாலா ஊற்றி நம்ம தாளிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து நிற்கும். சரியா? அதனால் இதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்கட்டும். உப்பு உரப்பெல்லாம் பார்த்தாச்சு, நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் விட்டு வைப்போம். இப்போ அந்த ஆற வச்சு இருக்கிற மசாலாக்களை எடுத்து போட்டு நல்லா வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு 90% நல்லா அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப கொரகொரப்பாக இருந்தாக்கா டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒரு 90% வந்து நல்லா அரைச்சி விழுதாக அரைச்சி எடுத்துருவோம். விழுதாக அரைச்சி எடுத்துட்டு பின்னாடி இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து தலை தலை நிற்கிற இந்த குழம்புல அந்த மசாலாவை எடுத்து அப்படியே இதில் கொட்டிடலாம். மசாலாவை எடுத்து அப்படியே கொட்டிடுங்க. கொட்டிட்டு பாருங்கள், இதை கொட்டிட்டு இதுக்கு தேவையான அந்த ஜாரெல்லாம் அலம்பி அந்த தண்ணியை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம எப்படியும் இன்னொரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட போகிறோம். அப்படி 10 நிமிஷம் கொதிக்கும் போது நமக்கு அந்த தண்ணி தேவை. அப்போ தான் நமக்கு கொதிக்க கொதிக்க தண்ணி சுண்டி குழம்பு வந்து நமக்கு திக்னஸாக கிடைக்கும், செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளவு அருமையான ஒரு வறுத்து அரைச்சி எடுத்த அந்த மசாலா குழம்புக்கு இருக்கிற டேஸ்ட் அப்படி ஒரு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். அதே போல் மறுபடியும் ஒரு முறை சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துருங்க, உரப்பை டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு போதும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை, அதாவது போதும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் நம்ம வந்து இப்போ புதிய கொத்தமல்லி இறக்கி வச்சுருப்போம் இல்லையா, அலம்பி எடுத்து அரிஞ்சு எடுத்து வச்சுருப்போம். இப்போ நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு எல்லா டேஸ்ட்டையும் பார்த்துக்கோங்க. காரம் உரைக்குதா உப்பு உரைக்குதான்னு எல்லாத்தையும் பார்த்துருவோம். பார்த்துட்டு நல்ல கொதிக்க விடும்போது பார்த்திங்கனாக்கா மேலே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னாக்கா நமக்கு அந்த எண்ணெயிலெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்து அப்படியே மிதந்து நிற்கும். அந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மிதந்து நிற்கும் போது கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவிட்டு இறக்கி எடுத்து பரிமாறுங்க. டிஃபனுக்காக இருந்தாலும் சரி, லஞ்சுக்காக இருந்தாலும் சரி, அவ்வளவு சூப்பரான ஒரு அருமையான டேஸ்ட்டில் வறுத்து அரைச்சி எடுத்த மசாலாவில் செஞ்சுருக்கிற இந்த சிக்கன் குழம்பு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க.